Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி மஹாளயபக்ஷம் 8ஆம் நாள். 8ஆம் நாள் என்ன தளிகைன்றதை பார்க்கலாம். 7ஆம் நாள் நான் போடலை, வெளியில் போனதுனால போட முடியல, அதனால் போடலை, சாரி. அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ வந்து 8ஆம் நாள் தளிகை. 8ஆம் நாள் தளிகை இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, பச்சை மொச்சை வந்து போட்டு குழம்பு பண்ணிவிட்டு வெண்டைக்காய் கரமது பார்த்திங்களா, மோர் எடுத்து வச்சுருக்கேன். மோர் சாத்துமது தான் பண்ண போகிறேன். இப்போது அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது குழம்புக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டிருக்கேன். இந்த மாதிரி கோது இருந்ததுன்னா நம்மளுக்கு கரைக்கிறதுக்கு நல்லா வசதியாக வரும். அதனால் கரைச்சி நம்ம வடிகட்டிட்டு தான் பண்ண போகிறோம். அது ஊற போட்டுருக்கேன், இது ஊறட்டும். இப்போது மோர் சாத்துறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வறுத்து பொடி பண்ணி போட்டு தான் இதை மோர் சாத்துறது பண்ண போகிறோம். இப்போது இது ஆனாலும் ஒரே ஒரு கரணம் மட்டும் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் மோர் சாத்துந்து எல்லா சாத்துந்தும் போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் இன்றைக்கி பண்ணுறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நம்ம வறுத்துக்கலாம். பார்த்தீங்களா, வானால எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ இதை போட்டு வறுத்துக்கலாம். மோர் சாத்துந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். மோர் எடுத்துக்கும் போது ரொம்ப புளிப்பும் இருக்கக்கூடாது, புளிப்பு இல்லாத அப்போ தோச்ச மோராகவும் இருக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு திட்டமான புளிப்பில் பண்ணோன்னா நம்ம சாதத்தில் கலந்துன்னு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போது இது வந்து நல்லா வறுபடட்டும். வறுபட்டோடனே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம இப்போ குழம்பும் பண்ணிடலாம். இது வறுந்தோடனே நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு செவந்துடுத்து. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இந்த மோர் சாத்துறதுக்கு அல்டிமேட்டே துவரம்பருப்பும் வெந்தயமும் தான். அது போட்டு பண்ணாதான் வாசனையாக இருக்கும், பயங்கர வாசனையாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை மொச்சைக்கு குழம்பு பண்ணுறேன்னு சொன்னோம்ல, அதுக்கு பொரிச்ச குழம்பு மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். அது வந்து உளுத்தம்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், மிளகு ஒரு ஸ்பூன், 3 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்து அரைச்சி தான் நம்ம பண்ண போகிறோம் குழம்பு. அதனால் குழம்புக்கும் நம்ம இதில் வறுத்துட்டுலாம். வானால ஒரு முட்டை எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வறுத்துன்ட்டு இதை தேங்காய் வச்சு அரைச்சி இந்த குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது நல்லா வறுபடட்டும். மோர் சாத்துமது பண்ணுறதுக்கு இப்போது மோர் எடுத்து நான் வச்சுருக்கேன். அதுலேயே இப்போ நம்ம ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி. நம்ம இப்போது எல்லாமே வறுத்தோம்ல, துவரம்பருப்பு, வெந்தயம், மிளகு, ஜீரகம், மிளகா, அந்த பொடியை போட்டுடலாம். நான் இந்த சாத்துமதுக்கு திட்டமாக தான் வறுத்துட்டேன், அதனால் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போது இதில் இந்த சாத்துமதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம்.
இந்த சாத்துனதுக்கு தேவையான கல் உப்பு போட்டு இதை அடுப்பில் வச்சு நுரைச்சி இறக்கினோடனே கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கினோன்னா நம்மளோட சூப்பரான மோர் சாத்து வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை நம்ம அடுப்பில் வைக்கலாம். இப்போது நம்ம பொரிச்ச குழம்புக்கு வறுத்துட்டோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றின்ட்டேன். இப்போது சாத்து வந்து எடுத்து நம்ம அடுப்பில் அப்படியே வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சு இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து அந்த இதுக்கு தேங்காய் போட்டு அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போது இந்த வறுத்தது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இப்போது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சின்னு வருவோம். அரைச்சின்னு வந்துட்டு இந்த பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டையில் யாரும் பச்சை மொச்சையில் பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரியல, நான் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரைச்சின்னு வந்துட்டு பார்க்குறேன். பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக அரைச்சின்ட்டோம். இப்போது இந்த பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொரிச்ச குழம்பு என்ன, நான் சில பேர் வந்து புளி குத்த மாட்டா, புளி குத்தாத தான் பண்ணுவாள் பொரிச்ச குழம்பு. சில பேர் புளி குத்தி பண்ணுவாள். நான் இன்றைக்கி புளி குத்தி தான் பண்ணுறேன். புளி குத்தி பண்ணினா தான் நல்லாயிருக்கும் பச்சை மொச்சைக்கு. அதனால் புளி குத்தி பண்ணுறேன். இப்போ ஒரு வானால எண்ணெய் போட்டு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. இப்போ இந்த குழம்புக்கு திறம் பாரிட்டு இந்த காயை போட்டு வதக்கி வேக வச்சுட்டு பண்ணலாம். இப்போது சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் கடுகெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துன்னு இருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு, எண்ணெய் பொரியும் போதே கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் இந்த பக்கம் மோர் சாத்து வந்து சுட்டுன்னு இருக்கு, இன்னும் நுரைச்சி வரல. செம்ம வாசனைங்க. அந்த வெந்தய பொடி போட்டோம் இல்லையா, அதுதான் அல்டிமேட் இதில். இப்போ இது நல்லா வறுபடட்டும். இப்போ இதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி இப்போ இதில் நம்ம இந்த பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சையெல்லாம் நம்மளுக்கு சீசன் போது தான் கிடைக்கும். கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க. இதில் எல்லாருமே சில பேர் நல்லா வத்த குழம்பு தான் வைப்பீங்க. பச்சை மொச்சை போட்டு வத்த குழம்பு வைப்பீங்க, நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் இன்றைக்கி மாலை பட்சன்றதுனால டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன். இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் ஜலம் குத்தி நல்லா வேக வச்சிடலாம். பச்சை மொச்சை ஒரே ஆவியில் வெந்துடும்.
எண்ணெயில் வதக்கும் போதே சூப்பராக நல்லா இதுவாகிடுது, வெந்துடுது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வேகறதுக்கு ஒரு பார்த்தீங்களா சொம்பு சூப்பராக இருக்குல்ல, குட்டி சொம்பு இது. ஒரு டம்ளர் தண்ணி பிடிக்கும், 2 டம்ளர் தண்ணி பிடிக்கும். இது இப்போது நல்லா வேகட்டும். இந்த பக்கம் சாத்துமுதும் சூப்பராக சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இதில் வேணால் ஒரு அரை டம்ளர் ஜலம் குத்தின்னு நம்ம திறம்பாரிட்டோம்னா சூப்பரான மோர் சாத்துமுது நம்மளுக்கு ரெடி ஆகிடும். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவணும். தூவும்போது பார்க்கலாம். இது கொதிக்கட்டும். மொச்சையை நல்லா தண்ணி கொட்டி நல்லா வேக வச்சாச்சு. இப்போது முழுக்க முழுக்க இது வந்து என் ஸ்டைலில் தான் நான் பண்ணுறேன். இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால பண்ணுறேன். இது கூட நம்ம இப்போது ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடியும், ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு கால் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். போட்டு இது நல்லா இப்படி வதங்கினதுக்கப்புறம் இப்போது நம்ம புளி வந்து கொஞ்சோண்டு நெல்லிக்காய் அளவு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி ஜலத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த புளி வாசனை போக இது கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி கொட்டினதை கொட்டலாம். இது போக நல்லா கொதிக்கட்டும். மோர் சாத்தும் வந்து பார்த்திங்களா இந்த மாதிரி கொதிக்கிறது. இப்போது நம்மளுக்கு எவ்வளோ சாத்தும் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக விளாவிக்கலாம். நான் ஒரு அரை முக்கால் டம்ளர் ஜலம் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ இது நல்லா நுரைச்சி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்களா நம்மளோட குழம்பு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. முழுக்க முழுக்க இது என்னோடய தயாரிப்பு. இது எப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. முழுக்க முழுக்க நானாக கண்டுபிடிச்சி பண்ணது தான் இது. இந்த பக்கம் சாத்தும் வந்து நல்லா நுரைச்சி வந்துடுது. இப்போது இதுக்கு நல்லா கொத்தமல்லி தழை தூவி திறம்பாரி கொட்டிட்டோம்னா நம்மளோட மோர் சாத்தும் ரெடி ஆகிடும். இப்போது இதை நான் சாத்தும் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு இந்த குழம்புல அரைச்சி கொட்டினதை கொட்டிடலாம், தேங்காய் கலவையை. இது சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு கூட சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரை அலம்பி கொஞ்சம் ஜலம் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சை மொச்சை போட்ட கூட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. நான் பேர் வச்சுட்டேன் கூட்டு குழம்புன்னு. கூட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சுன்னு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் கரமது தான் பண்ண போகிறோம். இப்போ சாத்துமத்துக்கு திறம்பாரிட்டு அதுலேயே கரமது பண்ணிடலாம். சாத்துமத்துக்கு திறம்பாரின்னு இருக்கோம். இதை அப்படியே எடுத்து சாத்துமத்தில் குத்திடலாம்.
நம்ம சேனலில் வெண்டைக்காய் கரமது போட்டிருக்கேன். எல்லாருக்குமே எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். அதனால் நான் வந்து ஃபுல்லாக கிளிப்பிங் எடுக்கலை. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கின்னு இருக்கு. நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இது இப்படியே பரத்தி வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், பார்க்கலாம். நம்மளோட வெண்டைக்காய் கரமது நல்லா வதங்கிடுத்து. நம்மளோட மஹாளயபட்ச தளிகை இன்றைக்கி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.